வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, சார் வந்து இதுமாதிரி கார்த்திகை பட்டத்துக்கு மேலே நடுற நெல் ரகம் வந்து சிறந்த நெல் ரகம் எதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னாங்க. அவங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. அதே மாதிரி வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். ஏன்னா வீடியோ போடுறதே நம்ம விவசாயிகளுக்காக தான். அதே மாதிரி கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 பட்டத்துக்குமே இந்த நெல் ரகம் வந்து ஏற்ற நெல் ரகம். இந்த ரகத்தை வந்து நம்ம வந்து இந்த பட்டத்தை வந்து நவரை பட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து டாப் 3 ஒரு நெல் ரகத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். எதை வச்சு நம்ம டாப் 3 சொல்கிறோன்னா, அதனோட மகசூல், அதனோட விலை, அது விற்பனைக்கு அந்த டைமுக்கு ஏற்றதா அப்படின்றத வச்சு தான் ஒரு 3 நெல் ரகத்தை சொல்கிறோம். அது வந்து எவ்வளோ மூட்டை விற்பனைக்கு வந்து எவ்வளோ மூட்டை விளையும், விற்பனைக்கு ஏற்றது, அந்த மாதிரி தான் நம்ம வந்து ரகம் பிரித்து போட்டிருக்கோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயம் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாபகரலாக தொழிலாக மாற்றணும், அதுமாரி விவசாயிகள் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லா வீடியோவுமே போட்டுட்ருக்கோம். வீடியோவே உங்களுக்காக தான் நான் பண்ணுறேன். ஏன்னா அந்தந்த டைமுக்கு அந்தந்த நெல் ரகத்தை நம்ம விதைச்சாதான் நம்ம நல்லபடியான ஒரு ஈல்டு எடுக்க முடியும். சரி விவசாயிகளே, நான் நல்லா சொல்லிக்கிறேன், இது நவரை பட்டத்துக்கு ஏற்ற ஒரு குறுகிய கால நெல் ரகம். கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 மாதமே இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடலாம். சரி விவசாயிகளே, இப்போ நம்பர் 3ல் வந்து MPR 606, அதாங்க மகேந்திரா நெல் ரகங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வயதுன்னு பார்த்திங்கன்னா 105 நாள்லேருந்து 110 நாள் கொண்டது. இது ரகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது சன்ன ரகத்தை உடையதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகசூல் அப்படின்னு பார்த்திங்கன்னா 40 மூட்டை வரைக்கும் மகசூல் தரக்கூடியதுங்க. இது மார்க்கெட்டு விலை இப்போதைக்கு சொல்கிறேன். இப்போ கரண்ட்லி இதோட மார்க்கெட்டு விலை வந்து 1700 ரூபா வரைக்கும் இது வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி இது விற்பனைக்கு ஏற்ற ஒரு சிறந்த ஒரு சன்ன நெல் ரகங்க.
அடுத்தது வந்து டாப் 2 பற்றி பார்க்க போகிறோம். டாப் 2ல் என்ன நெல் ரகம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோ 51, கோவை 51 நெல் ரகங்க. இது கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 105 நாள்லேருந்து 110 நாள் வயது கொண்டதுங்க. இது ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சன்ன ரகத்தை உடையதுங்க. அதே மாதிரி இது விற்பனைக்கு ஏற்ற ஒரு நெல் ரகங்க. நெல்லின் விலை வந்து பார்த்திங்கன்னா 1800 வரை இப்போது விற்பனை ஆகிட்டுருக்குங்க. அதேமாதிரி இது மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 மூட்டை வரை மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து நம்பர் 1 நெல் ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த டாப் 3ல் இது வந்து ஏடிடி 37ங்க, ஆடுதுறை 37 நெல் ரகங்க. இது வயதுன்னு பார்த்தீங்கன்னா 105 நாள்லேருந்து 110 நாள் வயது கொண்டதுங்க. இது ரகம் வந்து குண்டு நெல் ரகங்க. இது வந்து மகசூல்னு பார்த்தீங்கன்னா 50 மூட்டை வரை மகசூல் தரக்கூடிய ஒரு குண்டு நெல் ரகங்க. இது மார்க்கெட்டின் விலைன்னு பார்த்தீங்கன்னா 1900 வரை இப்போதைக்கு போயிட்டுருக்குங்க மார்க்கெட்டில். இது விற்பனைக்கு ஏற்ற ஒரு நெல் ரகங்க. இப்போ நான் சொன்ன 3 நெல் ரகத்தில் முத ஏடிடி 37 வந்து குளநோய், தண்டு துளைப்பான், புகையானுக்கு நடுத்தர எதிர்ப்பு சக்தி கொண்டது. அதேமாரி கோ 51 குளநோய், தண்டு நோய்க்கு நடுத்தர எதிர்ப்பு சக்தி கொண்டது. அதேமாதிரி MPR 606 Mahindra நெல் ரகம் வந்து குளநோய், தண்டு துளைப்பான் இதுக்கெல்லாம் மத்திய எதிர்ப்பு சக்தி கொண்டது. ஆனால் விவசாயிகள் செய்யும் நம்ம தப்பால் தான் அதிகப்படியான பூச்சிகள், நோய்கள் வந்து விழும். காரணம் என்னென்னா தழைச்சத்து யூரியாவை வந்து குறைத்து இடுதலும், அதே மாதிரி உரங்கள் பயன்படுத்தும் போது, இரண்டாவது உரங்கள் பயன்படுத்தும் போது வேப்பம் புண்ணாக்கு, இதுமாதிரி அந்த காலத்தில் வந்து இயற்கையாக வேப்பங்கொட்டையை பொறுக்கி அதை இடித்து உரத்தோடு கலந்து போடுவாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை.
அதே மாதிரி விதை நேர்த்தி பண்ணி நீங்கள் நடவு நடும்போது பல நோய்களிலிருந்து நம்ம வந்து விடுபடலாம். தழைச்சத்தை வந்து அளவோடு பயன்படுத்துங்க. தண்ணீரை எப்பயுமே வயலில் கட்டி வைக்காதுங்க. காய்ச்சலும் பாய்ச்சலும் வைங்க தண்ணியை. அதேமாரி நெல்லை வந்து நல்ல ஒரு இடைவெளி விட்டு பயிரிடுவதன் மூலம் நோய்கள், பூச்சி தாக்குதலிருந்து விடுபடணும். அதேமாரி வரப்புகளை வந்து எப்பயுமே வயலில் சுற்றி வரப்புகளை வந்து சுத்தமாக வைக்கிங்க. அதுமாரி களைகளை வந்து வயலில் சுத்தமாக அகற்றிடுங்க. இது மாதிரி நீங்கள் செய்யும்போது அதிகப்படியான மகசூல் நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் படும் கஷ்டத்துக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த விதை வேணும் அப்படின்ற விவசாயிகள் உங்கள் ஏரியாவில் கிடைக்கலனா கோ 51 என்னட்ட இல்லைங்க. ஏடிடி 37 MPR 606 நெல் ரகமும் என்னட்ட இருக்குது. வேணுங்கிற விவசாயிகள் 9524535533 அப்படின்ற அந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்னை காண்டாக்ட் பண்ணிங்க. உங்களுக்கு நான் நெல் ரகத்தை அரேஞ்ச் பண்ணி தரேன். நன்றி விவசாயிகளே.